ஹரி ஓம் மகா காளி.
அதுவரை தன்னுடையதுன்னு வச்சிருந்த ஒரு பைய, ரெண்டு சட்டை, தட்டு டம்ளர்னு சில உடைமைகள் இருக்கும்ல, அதை அப்படி அப்படியே அருகே இருந்தவங்கள்ட்ட கொடுக்கிறார். கொடுத்துட்டு அந்த கூடாரத்திலிருந்து வெளியே ரோட்டில் இறங்கி நடக்க ஆரம்பித்தார். அடுத்த ஓரிரு நாட்கள்ல அவர் மேலே அணிந்திருந்த உடையையும் முழுமையாக நீக்கிட்டார். ஜனங்க என்ன நினைச்சாங்க, கூட வேலை பார்த்தவங்க என்ன நினைச்சாங்க, ஏதோ நம்மள்கிட்ட இருந்தார், வேலை பார்த்தாரு, அந்த பையனுக்கு வேலையில் பெரிய ஈடுபாடு இல்லை, எப்பயும் சதா விட்டேந்தியா சிந்திச்சுக்கிட்டு இருந்தான், கொஞ்சம் மனநலம் தவறிட்டு போல இருக்கு, இப்போ துணி கூட போடுறது இல்லை, துணியை கிழிச்சிட்டு அப்படியே வெளியில் பைத்தியம் மாதிரி நடக்கிறான் அப்படின்னு அப்படியே பேசிட்டு கால வெள்ளத்தில் அப்படியே விலகிக்கிட்டாங்க. இவர் பரிபூர்ண முழு நிர்வாண நிலைக்கு உள்ளும் புறமுமாக மாறி போனார். எங்கேனும் வந்து கையேந்தி எச்சில் இலைகளை சாப்பிடுவது, அப்படியே கால் போன போக்கில் நடக்கிறது, தின்ன கண்ட இடத்துல உட்கார்றது, அரூபமான விஷயங்களோடு உரையாடுவது, ஆஹான்னு தானா சிரிப்பது, பேசுவது, இப்படியான காட்சிகளாக அவர் மாறி போகிறார். சமூகம் வந்து அவரை கேலியும் கிண்டலும் பரிகாசமுமாக பார்ப்போர் மிகுந்திருந்தார்கள். என்னமோ ஏதோ ஒரு சித்தன் இருக்கான் அப்படின்னு நினைப்பாரும் இருந்தது. இப்படி நடந்து நாலா பக்கமும் சென்னையில போய் கொண்டிருந்தவர் திருவொற்றியூர் பட்டினத்தார் சமாதி அருகே உலாவி கொண்டிருக்கிறார். அங்க ஒரு வீட்டினுடைய முன்புற சிறு திண்ணையில உட்காந்து கால் மேல காலை போட்டுக்கிட்டு போற வரவங்களெல்லாம் பார்த்து பரிகாசம் பண்ணி தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏ பாடுறா நரி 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 போறான், நரி மனுஷன் கிடையாது, நரி போகுது பாரு அப்படின்னு ஆன்னு சிரிப்பார். அந்த போறவன் வந்து பைத்தியத்து வேலை இல்லை, கல்லெடுத்து தட்டுறா அப்படின்ட்டு அவன் போவான். கொஞ்ச நேரம் அப்படி இருப்பார், இப்படி பார்ப்பாரு, இப்படிம்பாரு இப்படிம்பாரு. ஏ இந்த போறான் பாரு, கழுத கழுத, இவன் கழுத கழுத போகுது கழுத போகுது அப்படிம்பார். நாகண்டா நாகம், இவன் விஷம் விஷம், நாகப்பாம்பு, இவன் கிட்ட போகாத, போ போ அப்படிம்பார். இந்த சேட்டைகளை கண்டு ரசிப்பதற்கு சிறு குழந்தைகள்லாம் சூழ்ந்துக்குது. ஏ அந்த பைத்தியம் வந்து எல்லாரையும் திட்டுது பாரு, அது சிரிச்சிட்டு இருக்கு பாரு அப்படின்னு எல்லாரும் வந்து அவரை ஒரு காட்சி பொருளாக அறியா ஜனங்கள் கண்டுக்கிறாங்க. ஆனால் என்ன உபத்திரம் ஒன்றும் இல்லை, பசிக்கும் போது ஏதாவது கேட்கும், மற்ற நேரத்தில் ஒன்றும் இல்லை. எங்கேயோ மிலிட்ரியில் இருந்திருக்கு, அதுதான் அங்கே ஏதோ மென்டல் ஆகிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இதுதான் அன்றைய காலங்களில் தோப்பா சுவாமிகள் குறித்தான ஒரு தோற்ற காட்சி வர்ணனையும் கூட.
இது மாதிரி அவர் வந்து போகக்கூடிய ஜனங்களெல்லாம் வந்து ஒவ்வொருத்தனையும் வந்து இவன் இன்ன உயிரினத்தினுடைய குணாதிசயம் கொண்டவன், இவன் வந்து காக்கா, இவன் குயிலு, இவன் நரி, இவன் மயிலு, இவன் வந்து துஷ்டன், பேய்ரூபன், இவன் நல்லவன் இல்லை, மனுஷன் கிடையாது, இவன் எரும மாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த நேரம் வடலூர் வள்ளலார் சுவாமிகள் அந்த தெரு வழியா வராங்க. சுவாமிகளை பார்க்கிறார். பார்த்ததும் மனுஷன் மனுஷன், இவர்தான் மனுஷன், மனுஷன் போறார், மனுஷன் போறார் அப்படிங்கிறார். பக்கத்தில் இருந்த அந்த கிராமத்து ஜனங்க கேட்குறாங்க, என்னங்க இவ்வளவு நேரம் எல்லாரையும் நாய் நரின்னு சொல்லி திட்டுனீங்க, அவரை மனுஷங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா, மனுஷ ரூபத்தில் இருக்கிற மனிதர் மகான் வரார் அப்படிங்கிறார். இந்த வித்தியாசமான இந்த காட்சிகளை நிர்வாண கோலத்தில் இவர் வந்து எல்லாரும் எள்ளி நகாடியை சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதும், எதையோ ஜாடை காட்டி பேசுறதும், அருகே சிறு கூட்டம் நின்றுட்டு இருக்கிறதையும் பார்த்த வள்ளலார் தன்னுடைய நடைப்பயணத்துக்கிடையே நிறுத்தி இவரை கூர்ந்து இப்படி பார்க்கிறார். பார்த்ததும் அவர் சொல்றாரு அருகில் இருக்கிறவங்கள்ட்ட, நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணுதான்ப்பா, ரெண்டு பேரும் ஒரே நிலையில தான்ப்பா இருக்கிறோம். அவர் வந்து நிர்வாணமா இருக்கிறார், நான் வந்து வெள்ளுடை உடுத்தி இருக்கிறேன், வேற ஒன்றும் வித்தியாசமா நினைக்காதீங்க. நான் என்ன நிலையில் இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீர்களோ அதே நிலையில தான் அவர் இருக்கிறார். ஞானத்துல உயர்ந்து இருக்கிறார், வெளி தோற்றம் வேறு வேறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிறிது நேரம் அவரோடு வந்து அவர் அருகே நின்று அவரோடு மனசோடு மனம் பேசுகிறார். பேசி ஒரு மனசு சந்தோஷத்தோடு அங்கிருந்து வள்ளலார் சுவாமிகள் விடைபெறாங்க. திருவொற்றியூர் பட்டினத்தார் சமாதிக்கு அருகே உள்ள பல தெருக்களில் சர்வசாதாரணமாக நடமாடிக்கொண்டிருந்த ராமலிங்கம் யாரை எதிர்கொள்கிற போதும், குறிப்பாக சிறு குழந்தைகளை எதிர்கொள்கிற போது, திருஞான சம்பந்தர் அருளிய அந்த பதிகத்தை பாடு அப்படின்னு சொல்றத ஒரு வழக்கமாக வச்சிருந்ததுனால யாரை பார்த்தாலும் அவர் வந்து தோ பா தோ பா அப்படின்னு கேட்கறதும், தோடுடைய செவியன் பாட்டை பாடு அப்படின்னு அவர் வருந்தி சொல்வதும், கேட்டு அவர்கள் பாடவில்லை என்றால் இவர் ஓங்காரமாக பாடுவதுமாக இருக்கக்கூடிய அந்த இயல்பின் காரணமாக இவரை பார்க்கக்கூடியவர்கள் என்ன பண்ணாங்க, தோப்பாசாமி இந்த போகுது, தோப்பாசாமி போகுது பாரு, போய் தோப்பான்னு சொல்ல, தோப்பான்னு சொல்லு அப்படின்னு அதுவே ஒரு கிண்டலும் கேலியுமாக அவருடைய நாமம் தோபா சுவாமிகள் என்று அழைக்கப்படல் ஆயினார். திருவொற்றியூரினுடைய பல தெருக்களில் உலாவிக் கொண்டிருந்த சுவாமிகள் சென்னையினுடைய பல பகுதிகளுக்கு காலார கால் போன போக்கில் நடந்து போகக்கூடியவர். அப்படி போகிற போது பல நேரங்களில் மௌனத்தை கடைபிடிப்பதும், மௌனம் கலைந்தால் தோடுடைய செவியன் பாட்டை ஓங்காரமாக வீதிகளில் கத்தி பாடிக்கொண்டு போவதுமாக அவருடைய நடைமுறைகள் இருந்தது.
ஹரி ஓம் மகா காளி.